எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா PS Storesல ஸ்கீம்ஸ்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து கார்டு வந்து கொடுப்பீங்களா அப்படின்றது எல்லாருக்கும் பெரிய கொஷின் மார்க்காக வந்து இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தனாலே கார்டு வந்து கொடுப்பாங்களே, நீங்கள் வந்து கார்டு கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. கார்டு வந்து நம்மளதில் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மேனுவல் பேம்ப்ளேட்ஸுமே நம்ம வந்து வச்சுக்கிறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப் வந்து நம்மளது ரெடி ஆகிட்டு இருக்குது. அது ரெடி ஆகிடுச்சின்னு சொன்னால் உங்களோட டேட்டா எல்லாமே வந்து மொபைல் ஆப்பில் வந்து வந்துடும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு PS stores mobile app வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட சேவிங்ஸை வந்து அதிலே வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆல்ரெடி தீபாவளி, பொங்கல், அது இல்லாமல் தமிழ் நியூ இயருக்குமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாமே வந்து உங்கள் மொபைல் நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் ஆகிட்டு உங்களோட டீட்டெயில் எல்லாமே அதில் வந்து வந்துடும். நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு உங்களோட ரெசிப்ட் எல்லாமே அதிலே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன் ஃப்யூச்சர் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னு சொன்னால் அதிலேயே போயிட்டு லாகின் பண்ணி பேமெண்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் ரெசிப்டை வந்து உடனுக்குடனே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வரைக்கும் எங்கள் சைட்லேருந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு எங்கள் சைட்லேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து மெசேஜ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த ஸ்கீமு எவ்வளோ அமௌண்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எந்த டேட்டில் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி தீபாவளி ஸ்கீமில் இருக்கவங்களுக்கும் சரி, பொங்கல் ஸ்கீமில் இருக்கவங்களுக்கும் சரி, இப்போ தமிழ் நியூ இயர் ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்குமே அதே கன்ஃபர்மேஷன் மெசேஜ் தான் வந்து இந்த மாதம் வரும். நெக்ஸ்ட் மந்த் மே மாதம் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ரெசிப்ட் வந்து எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுவோம். ஓகேங்களா? நம்மள்கிட்ட மேனுவல் கார்டு வந்து எழுதி அனுப்புறது நம்மக்கிட்ட கிடையாது. ஏன்னா கார்டு கார்டுன்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும், நீங்கள் savings ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எதனா நிறை குறைகள் இருக்குன்னா கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். முடிஞ்சால் திருத்திக்கிறோம், இல்லைன்னா மாற்றிக்கிறோம்.